Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு சட்டுன்னு சுலபமாக செஞ்சு தரலாம். ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ அதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சர் ஜாரில் அரைக்கப்பளவுக்கு கோதுமை ரவை, அதே கப்பில் அரைக்கப்பளவுக்கு உப்புமா ரவை சேர்த்து நல்லா ஒரு முப்பது செகண்ட் ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், கோதுமை ரவையும் ரவையும் நல்லாவே மஞ்சள் இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா போதும், ரொம்ப பவுட்ரு பதத்துக்கு இல்லை. இப்போ அரைச்சி எடுத்ததை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உலர்ந்த தேங்காய் துருவல் சேர்த்துக்கங்க. உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் இருந்ததுன்னா அதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்த பிறகு சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோட சேர்க்கறதுக்கு சாஸ் பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரைக்கப்பளவுக்கு சர்க்கரை, நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாம். கூடவே அரைக்கப்பளவுக்கு காய்ச்சி ஆறின பால் சேர்த்துக்கங்க. அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதி வரட்டும். இது மாதிரி சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு இதோட கால் கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கங்க. ரீஃபண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் இல்லை நீங்கள் நெய் கூட உருக்கி சேர்த்துக்கலாம், கூடுதல் சுவையாக இருக்கும். நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதோட வாசனைக்கு ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. ரொம்ப கொதிக்கலாம் விட வேண்டியதில்லை, சர்க்கரை கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம கலந்து வச்ச மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கங்க. மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே இடாக சேர்த்துறாமல் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி கரண்டியால் கலந்து விடுங்க. ரவைன்றதுனால நல்லா உறிஞ்சி கொஞ்சம் திக்காகும். இப்போ மீதம் உள்ளதையும் எல்லாத்தையுமே ஊற்றி கலந்துக்கங்க. இந்த அளவுகளில் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா பாலோ தண்ணியோ சேர்க்க வேண்டியதில்லை. பாருங்கள், கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ இதை ஊற்றி வேக வைக்கிறதுக்கு இது மாதிரி ஃப்ரை பண்ணுதுன்னா எடுத்துக்கங்க. நான்ஸ்டிக் ஃப்ரை பண்ணுதுன்னா எடுத்துக்கங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா பேனில் எல்லா இடம் பரவுற மாதிரி தடவிடுங்க. அப்போ தான் வெந்த பிறகு எடுக்க பார்த்து அடியில் ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வரும். இப்போ நம்ம கலந்து வச்ச மாவை ஊற்றி அப்படியே ஈவனாக சமன்படுத்திக்கங்க. பவுல்லேருந்து எல்லாத்தையுமே ஒட்ட வச்சு விட்டு அப்படியே பரவலாக ஈவனாக சமன்படுத்திக்கங்க. ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. அந்த பேனில் எந்த அளவுக்கு கொள்ளுதோ அந்த அளவுக்கு சமன்படுத்திட்டு அப்படியே மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். சரியாக நான் எட்டு நிமிஷத்துலேயே திறந்தேன், கரெக்டாக வெந்திருக்குங்க. ஓரங்களை இது மாதிரி கரண்டியால் எடுத்து விடுங்க. நல்லா வெந்து எடுக்க ஈஸியாக வருது. இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு திருப்பிக்கங்க. இது மாதிரி பிளேட் இருந்ததுன்னா போட்டு அப்படியே பேனை திருப்பிக்கங்க.
இது மாதிரி திருப்பி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு திரும்பவும் சாஸ் பேனில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை, அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. பாகு பதம்லாம் தேவையில்லை. சர்க்கரை கரைஞ்சி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க பார்த்தே இதோட ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ இறக்கிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே திருப்பி போட்டதும் வெந்து செவந்துருக்கு. திரும்பவும் பிளேட்டில் மாற்றி இது மாதிரி திருப்பி பேன்லேயே வச்சுடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சு இதில் நம்ம கொதிக்க வச்ச சுகர் சிரப்பை சுற்றிலும் பரவலாக ஊற்றிக்கங்க. மொத்தமாக ஒரே இடம் ஊற்றிடாமல் பாதி அளவுக்கு மட்டும் ஊற்றிட்டு மீதி அப்படியே வைங்க. நம்ம கட் பண்ண பிறகு ஊற்றுனீங்கன்னா நல்லா உள்ளெல்லாம் இறங்கி ஜூஸியாக இருக்கும். இப்போ கத்தியால் வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணிக்கங்க. சுகர் சிரப்பு ஊற்றிட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு கட் பண்ணுறதுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி வேணுன்ற சைஸில் கட் பண்ணிக்கங்க. நீட்டாக கட் பண்ணிவிட்டு குறுக்கால கட் பண்ணுங்கள். இப்போ கட் பண்ண பிறகு மீதமுள்ள சுகர் சிரப்பை ஊற்றிக்கங்க. உள்ளெல்லாம் நல்லா உறிஞ்சி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இது மேலே கார்னிஷ்க்கு பாதாமை ரெண்டாக கட் பண்ணி இது மாதிரி மேலே வரிசலாக அடுக்கிடுங்க. இதை நீங்கள் பொடியை கட் பண்ணி கூட தூவிக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். இது மாதிரி நட்ஸ் எல்லாம் சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப அருமையாக சுவையாக இருக்கும். பார்க்கவும் நல்லாயிருக்கும். பார்த்ததுமே குட்டீஸ்லாம் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ எடுத்துடலாம் கட் பண்ண பீசஸை. எந்த அளவுக்கு சாஃப்டாக வருது பாருங்கள். இதை அப்படியே பிளேட்டில் மாற்றி சுட சுட பரிமாறலாம். சூடாக சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு இது மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக செஞ்சு கொடுங்க. கடைகளில் போய் அதிக காசு கொடுத்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வாங்காமல் இப்படியும் புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.